வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 94. தெள்ளிய ஏனலில் கிள்ளையைக் கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாள் வேட்டில சிறுவள்ளை தள்ளித் துள்ளிய கெண்டையைத் தொண்டையைத் தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாள் வேட்டில சிறுவள்ளை தள்ளித் துள்ளிய கெண்டையை தொண்டையைத் தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. தெள்ளிய ஏனலில் தெளிவான தினைப்புனத்தில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை கிளியை ஒத்த உள்ளத்தைக் கவரும் வள்ளியம்மை பிராட்டியை வேட்டவன்தாள் வேட்டில வள்ளியம்மை பிராட்டியை ஆட்கொண்ட திருமுருகப் பெருமானின் திருவடிகளை நீ விரும்பவில்லை. ஆனால் சிறுவள்ளை தள்ளி துள்ளிய கெண்டையை சிறிய வள்ளிக்கொடியை தள்ளிவிட்டு ஆற்றில் துள்ளி திரிகின்ற கெண்டை மீன் போன்ற பெண்களின் கண்களையும் தொண்டையை தோதகச் சொல்லை கோவை கனியொத்த சிவந்த இதழ்களையும் மயக்கும் வஞ்சக வார்த்தையையும் நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. வெண்மையான முத்து போன்ற ஒளி வீசும் பற்களுடன் கூடிய புன்சிரிப்பையும் விரும்புகின்றாயே மனமே, இது தகுமோ? கெண்டை மீனை ஒத்த கண்களை உடைய கோவை கனியொத்த சிவந்த இதழ்களையும் மயக்கும் வஞ்சக வார்த்தையையும் முத்து போன்ற ஒளி வீசும் பற்களுடன் கூடிய புன்சிரிப்பையும் உடைய மாதரை விரும்புவதால் உனக்கு என்ன பயன்? தெளிவான தினைப்புனத்தில் உள்ள கிளியை ஒத்த வேடர்குலப் பிராட்டியாம் வள்ளியம்மையை ஆட்கொண்ட திருமுருகப் பெருமானின் திருவடிகளை நீ விரும்பினால் உனக்கு வாழ்வில் எல்லாவித நற்பலன்களும் கிடைக்கும். எனவே முருகப்பெருமானின் திருவடிகளை சரணடைவோம். தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியெனும் வள்ளியை வேட்டவன் தாழ்வேட்டில சிறுவள்ளை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமி என்னும் வள்ளியை வேட்டவன் தாழ் வேட்டில சிறுவள்ளை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே.